Mythri movie makers Naveen Yerneni, Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தமிழக பாஜகவின் தலைவர் பதவியை பிடிக்க தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், பாஜக சட்டமன்ற குழு தலைவரும் அந்த கட்சியின் மாநில துணைத் தலைவருமான nainar nagendran, பேராசிரியர் ராம சீனிவாசன் உள்ளிட்டோர் முயன்றதாக கூறப்பட்டது. இறுதியில் nainar nagendran எட்டி பிடித்து வெற்றி கனியை பறித்தார். இந்த நிலையில் தமிழ்நாடு பாஜகவின் மாநில தலைவர் தேர்தல் சமீபத்தில் பல சர்ச்சைகளுக்கு உள்ளாகியுள்ளது. இதில் பாஜகவை சேர்ந்த IT wing நிர்வாகி முத்துலட்சுமி என்பவர் மாநில தலைவர் பதவிக்கான தேர்தலில் ராம சீனிவாசன் போட்டியிடுவதை முன்னாள் மாநில தலைவர் மத்திய அமைச்சர் எல் முருகன், கரு நாகராஜன் உள்ளிட்டோர் தடுத்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் RSS ஆதரவு பெற்றவர்கள் கட்சியின் முக்கிய பதவிகளுக்கு வருவதை தடுக்க ஒரு லாபி செய்யப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் நயினார் நாகேந்திரனின் தலைவர் பதவி நியமனத்தை சுற்றி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக யாரும் போட்டியிடவில்லை என்றும் வேட்புமனு தாக்கல் செய்யப்படவில்லை என்றும் கட்சி அறிவித்தது முற்றிலும் பொய்யானது என முத்துலட்சுமி குறிப்பிடுகிறார். கட்சிக்காக இரவு பகல் பாராமல் உழைத்தவர்களுக்கு உரிய மரியாதை அளிக்கப்படவில்லை என்றும் RSS ஆதரவாளர்கள் வேண்டுமென்றே புறக்கணிக்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டுகிறார். மேலும் nainar nagendran திராவிட அரசியல் பின்புலம் கொண்டவர்களின் சகுனி வேலை மூலம் தலைவர் பதவியை பெற்றதாகவும் அவர் நம்மிடம் கடுமையாக விமர்சிக்கிறார். இந்த குற்றச்சாட்டுகள் கட்சிக்குள் இருக்கும் உட்கட்சி பூசல்களையும் RSS உடனான உறவில் ஏற்பட்டிருக்கும் விரிசல்களையும் வெளிப்படுத்துகின்றன. தற்போது nainar nagendran தமிழ்நாடு பாஜகவின் 13வது மாநில தலைவராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனத்திற்கு முன்பு மாஜி IPS மாநில தலைவராக இருந்தபோது கட்சியை வலுப்படுத்த பல முயற்சிகளை மேற்கொண்டார். இருப்பினும் அவரது கடுமையான விமர்சனங்கள் மற்றும் அதிமுகவுடனான மோதல்கள் கூட்டணி அரசியலில் சிக்கல்களை ஏற்படுத்தின. இதன் விளைவாக 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு வசதியாக மாஜி IPSஐ மாற்ற வேண்டும் என பாஜக மேலிடம் முடிவெடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் நயினார் நாகேந்திரனின் நியமனம் கட்சிக்குள் புதிய திருப்பு முனையை ஏற்படுத்தியது. nainar nagendran 2017 அதிமுகவில் இருந்து பாஜகவுக்கு வந்தவர். இவர் திருநெல்வேலி தொகுதியில் MLAவாக உள்ளார். ஆனால் அவரது பாஜக உறுப்பினர் காலம் 10 ஆண்டுகளை நிறைவு செய்யவில்லை என்பதால் மாநில தலைவர் பதவிக்கு தகுதியற்றவர் என்ற விவாதம் மேலெழுந்தது. இருப்பினும் கட்சியின் விதிகளில் மாற்றம் செய்யப்பட்டு nainar nagendran பாஜக மாநில தலைவராக அறிவிக்கப்பட்டார். இது கட்சியில் RSS ஆதரவு பெற்றவர்களுக்கு எதிரான நகர்வாக முத்துலட்சுமி உள்ளிட்டவர்கள் கருதுகின்றனர். RSS உடனான பாஜகவின் உறவு கட்சியின் அரசியல் செயல்பாடுகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் திராவிட அரசியல் செல்வாக்கு மற்றும் உள்ளூர் அரசியல் சூழல் காரணமாக RSS ஆதரவு பெற்றவர்கள் பின்னுக்கு தள்ளப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த சூழலில் நயினாரின் தலைமை கட்சிக்கு ஒரு புதிய திசையை அளிக்குமா அல்லது உட்கட்சி மோதல்களை மேலும் தீவிரப்படுத்துமா என்பது கேள்விக்குறியாகி உள்ளது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.